ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற இருக்கு. இது ஆறு நாள் விரதமாகும். இதுல கடைசி நாள் சஷ்டி திதியாகும். இந்த மகா கந்த சஷ்டிக்கு நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள்னு விரதம் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க ஏற்கனவே ஆரம்பிச்சிருப்பீங்க. இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையில இருந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா பதினோரு நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். அதை தொடர்ந்து ஆறு நாள் விரதம்ங்கிறது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமையில இருந்து ஆரம்பிக்கணும். சஷ்டி திதி தொடங்கும் நாள் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி, முடியும் நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. அக்டோபர் இருபத்தி ஏழு அன்னைக்கு சூரசம்ஹாரமும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகன் திருக்கல்யாணம் நடைபெறும். ஆறு நாட்கள்னு சொல்லப்படுறது நீங்க ஏழு நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சு மறுநாள் முருகனுடைய திருக்கல்யாணம் நடைபெறும். அதை பார்த்து முடிச்சிட்டு தான் நீங்க விரதத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். இத்தனை நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடியற வரைக்கும் விரதம் இருந்து அதுக்கப்புறமா விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம்.